வெற்றி வெற்றி வெற்றி. ஓம் சித்தாய நம நமோ சர்வத்தை வண்டி சர்வகாரிய இஷ்டகார. ஓம் சித்தாய நம இஷ்ட கணேசாய நம சரஸ்வதி மாதாய நம தீஸ்வர நம தீஸ்வரி மாதாய நம விஷ்ணு தேவாய நம மகாலட்சுமி மாதாய நம தத்வேஸ்வரன் கோரஜ நாராயண குருதேவன் குல தெய்வாதி என்ன. வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். உலக மக்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். குருமார்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். சோதிடம் இருந்த அத்தனை குருமார்களுக்கும் வணக்கம், அத்தனை பேர்களுக்கும் வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் முந்தைய வீடியோ முந்தைய முந்தைய வீடியோவில் நான் எண்கள் எண்களை பற்றி பேசியிருந்தேன். எண்கள் வீடியோவில் அந்த எண்களை பற்றி பேசும்போது ஒன்றுலேருந்து நூறு நம்பர் வரை எண்களை பற்றி நான் பேசியிருந்தேன். இப்போ வந்து ஒரு தனிப்பட்ட நட்சத்திரத்தை பற்றி இப்போ நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த நட்சத்திரங்களை நமக்கு யார் உருவாக்கி தந்தா அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து அந்த நட்சத்திர பாதத்துக்குள்ளே நம்ம போவோம். நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நட்சத்திர கிழமைகள் ஏழு கிழமை உண்டு. அது ஒரு அழகாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. திதிகள் பதினஞ்சு திதி, அதுவும் உத்தமமான ஒரு திதிகள் தான். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம், நாம யோகங்கள் இருபத்தி ஏழு நாம யோகம், கரணங்கள் பதினோரு கரணம், அது அற்புதமான ஒரு பலன். இதை வச்சு நாம் மனித வாழ்க்கையில் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாம் முத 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 பார்க்குறோம். வெற்றி எப்படியெல்லாம் மனிதன் வெற்றி பெறலாம், வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வெற்றி கொண்டு வரலாம், வெற்றி பெறதுக்கு என்னென்ன வழி உண்டு இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம எத்தனையோ பரிகாரங்கள் மற்ற எல்லாம் பண்ணாலும் அது சில கோயில் பரிகாரம், மற்ற பரிகாரம், தாந்திரி பரிகாரம், மாந்திரி பரிகாரம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணுவோம். பார்த்தால் நம்ம சித்தர்கள் கொடுத்த ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது அதோட இந்த எண்களையும் எண் எண்களையும் எப்படி இணைச்சி செஞ்சால் நமக்கு எப்படி இருக்குன்னு பலனை பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் வந்து சித்தர்கள் வந்து நமக்கு கொடுத்தது வந்து ஆரம்பத்தில் வந்து பதினெட்டு சித்தர்கள் வந்து நமக்கு வந்து அழகான ஒரு பலனை செஞ்சிருக்காங்க. சித்தர்கள் வந்து நிச்சய இந்த நட்சத்திரத்தை மண்டலத்தை வந்து அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க. நட்சத்திர மண்டலம் வந்து ஆதி முதல் உபதேச சர்க்குரு தேசிகர் அகசியருக்கு உரைத்தருள். முருகப்பெருமான் வந்து அகசியருக்கு வரைஞ்சிருக்கார். அகசியர் வந்து அத்தனை குடும்ப அத்தனை பதினெட்டு சித்தர்களுக்கு நமக்கு வந்து இந்த கலைகள் பூரா கொடுத்துருக்காங்க. மனிதன் வாழ்க்கை ரசவாத கலை, வைத்திய கலை, மாந்திரிக கலை, சோதிட கலை, இப்படி அநேக கலைகளை இந்த சித்தர்கள் சித்தர் பெருமக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது ஆரம்ப சித்தர் வந்து அகஸ்தியர், புலசியர், ஈனர், வரிசிதர், கற்கர், யமுனர், ரோமர், பராசர், மனுநாதர், வியாசர், போதகர், அங்கிராமர், அத்திரி மகாரிஷி, புருஷகிருஷ்ணர், புகர், சவுனர், காசியப்பர். இதுக்கு எண்ணுக்கு இது போக எண்ணுக்கு அடங்காத சித்தர்கள் நமக்கு வந்து இருக்காங்க. நமக்கு சட்டம் இடம் பெற்று தான் நமக்கு கொடுக்க முடியும். இதில் வந்து நம்ம எடுக்க எடுக்கப்பட்டது வந்து குமாரசாமி நூலிருந்து எடுக்கப்பட்டது. குமாரசாமி நூலில் இந்த பதினெட்டு சித்தர்கள் பற்றி தான் எடுத்திருக்காங்க. பதினெட்டு சித்தர்களுக்கும் வணக்கம், அவங்களுக்கு ஒரு மரியாதை, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்வேன்.
இறைவனுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, கற்றறிந்த புலமார்களுக்கு நன்றி, குருமார்களுக்கு நன்றி. அதோடு மட்டுமில்லை, சோதிட பெருமக்களுக்கு நன்றி, சோதிட குருமாருக்கு நன்றி, சோதிட ஆசாங்களுக்கு நன்றி, அத்தனை பேருக்கு நன்றி கொண்டு இந்த வெற்றியாக இந்த வெற்றி இந்த வெற்றி சோதிடத்தை தெரியாங்கல்ல. இந்த இந்த வெற்றி சோதிடத்தை வெற்றி பெறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். கேட்டை, அபிஷித்து, உத்தராடம் இது வந்து மகேந்திர மண்டலத்தில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது போக திருவாதிரை, மூலம், சதயம், உத்தரட்டாதி, ரேவதி, பூராடம், மிருகசீரம் இது வந்து வர்ண மண்டலம் இல்லை. ஆகாயத்திலிருந்து ராசி மண்டலம் வேற, மண்டலம் மண்டலம் இந்த ஆகாய மண்டலத்தில் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த குறிச்சி குறிக்கப்பட்டதை நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். என்னுடைய பெயர் ஆறுமுகம் என்ஏ, தப்பனா பேர் நாராயணன், ஊர் தென்காசி மாவட்டம் சுரண்டை. பாரம்பரிய சோதிடம், வைத்தியம், சோதிடம், அதுபோக அக்குபஞ்சர், பிராண சிகிச்சை இதெல்லாம் குருமார்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. குருமார்களுடைய அனுக்கிரகத்தால் நம்ம கற்று நமக்கு மக்களுக்கு பிரயோஜனம் பண்ணிட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் தான் இன்னைக்கு பலன் வந்து வரப்போகுது. இந்த ஒரு நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரத்தை பற்றி எனக்கு கேட்க போகிறோம். அஸ்த நட்சத்திரத்துடைய மண்டலம் வந்து வாயு மண்டலம். இந்த அஸ்த நட்சத்திரத்துடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, கன்னி ராசியில இந்த உத்தர நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. அந்த கன்னி ராசியில உத்தர நட்சத்திரம் இந்த அஸ்த நட்சத்திரம் அமைஞ்சதால அந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரத்தை உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் வந்து புதன் தான். புதன் பெருமா புதன் பகவான் வந்து அந்த அந்த இடத்துல உச்சம் பெற்று பவர்ஃபுல்லாக. அந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதைகள் வந்து வரும்போது அந்த நட்சத்திரத்துடைய பிறப்புலாம் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னா, அதிதேவதை அந்த நட்சத்திரத்துடைய யாரெல்லாம் அஸ்தத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்க, லவகுசன் பிறந்திருக்கார், சகாதேவன் பிறந்திருக்கார், கா காயத்ரி தேவி பிறந்திருக்கு. இப்படியாக நாலு அஞ்சு பேர் அதில் காட்டியிருக்காங்க. அதில் காயத்ரி தேவி வந்து முக்கியமான ஒரு அம்பாளை வந்துருக்கா. அந்த அஸ்த நட்சத்திரத்துடைய இடம் வந்து கன்னியாகுமரி. அது கன்னியாகுமரி அம்பாள் பகவதி அம்பாளுடைய எது நீர் நீர் சம்பந்தப்பட்ட இடங்கள் வந்து காட்டியிருக்கு. அப்போ இந்த நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த அந்த பவர்ஃபுல்லான இடம் வந்து அங்கே நீர் நீர் சத்துள்ள இடம் கன்னியாகுமரி. இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு கன்னியாகுமரி அம்பாளுக்கு ஒரு பவர் வந்து இயங்கிருக்கு. அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்துடைய அதிகாரம் வந்து எப்படின்னா, கன்னியாகுமரி அனந்த பத்மநாப சுவாமி கோயில் கோயில் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில், அனந்த பத்மநாப கோயில், இதை பூரா நீங்கள் அழகாக பயன்படுத்திட்டு வரலாம். அந்த அந்த இதை வந்து பயன்படுத்தி வரும்போது ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அது நீர் சத்து உள்ள இடம், அது முக்கடல். அந்த இடம் வந்து முக்கடலாக அமைஞ்சதுனால சந்திரன் வந்து நீர் சந்திரன் அந்த அர்த்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல நீர் கிரகம் வந்து அந்த இடத்துல மூன்று பாகத்துல நீர் வந்து இருந்ததுன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து சந்திர புதன் உச்சம் பெறுகிறால் அது ஒரு முக்கியமான பவராக வந்து கன்னியாகுமரி அம்பாள் ரொம்ப விசேஷமான ஒரு அம்பாள். திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி, அனந்த பத்மா அனந்த சுவாமிகள் இது பூராமே ஒரு விசேஷம். அப்போ இந்த அசந்தத்தில் பிறகு பூராமே நீங்கள் வந்து கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், அதோடு மட்டும் இல்லை அனந்த பத்மா வணங்கி வந்தால் கன்னியாகுமரியோ பத்து அங்கே போகாதவங்க உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய சாய்ந்த குளத்துக்கூடிய பத்மா சுவாமிகள் வந்து இங்கே வணங்கி வரும்போது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அதை பற்றி எந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிடையாது. அதே சமயத்தில் இதை வந்து எப்படி இயக்கலாம் அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தை நாலு பாகமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்றாம் பாகம், ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நாலாம் பாகம். இந்த மூ நாலு பாகத்தை பிரிக்கும் போது முதல் பாகம் என்ன செய்யுது, ரெண்டாம் பாகம் என்ன செய்யுது, மூணாம் பாகம் என்ன செய்யுது, நான்காம் பாகம் என்ன செய்யுது.